ஜெயலலிதாவும் கருணாநிதியும் இருந்தால் விஜயுடைய அந்த பிரச்சார வாகனம் பனையூரில் ஸ்டார்ட்டே ஆயிருக்கு. நீங்கள் நாகப்பட்டினத்தில் காளியம்மாள் இணைந்து கொள்ள முயற்சி செய்தார். ஆனால் காளியம்மாளையும் பனையூர் கதவு திறக்கவில்லை.
காளி
ஏன் திறக்கலைன்னா புஸ்ஸி ஆனந்த் அந்த கதவினுடைய சாவிகளை வைத்திருக்கிறார். இப்போ ஜெயலலிதாவுக்கு சசி, விஜய்க்கு புஸ்ஸி.
ம் புசி
அரசியலே இல்லாத கூட்டம் தான் விஜய் கூட்டம். இந்த கூட்டம் அரசியல் இல்லாத கூட்டம் தான்.
அரசியல் இல்லாத ம்
இந்த கூட்டத்தை எப்படி திமுக அதிமுகவை தாண்டி வெற்றி பெறப் போகிறது என்பதுதான் இப்போ விவாதமே. சனி பார்வை உக்கரமாக இருக்கு.
ஆ
நீங்கள் உக்கர பார்வையை குறைப்பதற்கு சனிக்கிழமை மட்டும் மக்களை பாருங்கள்.
ஓ, இதுவே அந்த ஜோசிகாரர் சொல்லி தான் பண்றாரா?
மீனவர்களுடைய கண்ணீர் தான் என்னுடைய கண்ணீர். இந்த டயலாக் பேசி காளியம்மாளை மேடை மேலே மேடையில் ஏற்றியிருந்தால் ஏழு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மீனவர்கள் யார் பண்ணி வந்திருப்பா?
விஜய் பின்னாடி வந்துடும்.
ஆ
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயின் இரண்டாவது சுற்றுப்பயணம் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. முதல் சுற்றுப்பயணத்துல பல தடங்கல்கள் இருந்தது. இந்த டைம் அந்த மாதிரி எந்த தடங்கல்களும் இல்லை. விஜயின் பேச்சு எப்படி இருந்துச்சு?
இல்லை, வளமையான வளவளா குலகுலா பேச்சு தான்.
ம்
இப்போ நா நாகப்பட்டினத்தில் இப்போ அவர் மக்களை சந்தித்திருக்கிறார். நாகப்பட்டினம் ஒரு மீனவர் அதிகமாக வாழுகிற பகுதி. ஈழத்தமிழர்கள் பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து பல மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். வேதாரண்யம், கோடிக்கரை, அதாவது பதிமூன்று மாவட்டங்கள் முழுக்க மீனவர்களுடைய வாழ்வாதாரம் வங்காள விரிகுடாவை நோக்கித்தான்.
ஆமாம்.
ராமேஸ்வரத்திலிருந்து பாண்டிச்சேரி வரை இந்த கடற்கரையோர மீனவர் கிராமங்கள் இலங்கை கடற்படை பாதிக்கப்பட்டு வள்ளங்கள் உடைக்கப்பட்டு பல மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டு பல நாட்கள் மீனவர் காலவரையற்ற வேலை நிறுத்தம், ஆர்ப்பாட்டம், போராட்டம். அதை பற்றி மொத்தம் அவர் பேசியதே பதினைந்து நிமிடம். ஆனால் மீனவர் பிரச்சனையை ஒரு முப்பது வினாடிகள் கூட பேசலை. பூதாகார பிரச்சனை, திமுக நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியில் பாஜக எதிராக திமுக கூட்டணி வேட்பாளர்கள் நாற்பதும் நமது பாண்டிச்சேரி உட்பட இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீனவர் பிரச்சனைக்காக எந்த காலத்திலும் சபாநாயகரை முற்றுகையிட்டதாகவோ அல்லது பிரதமரை முற்றுகையிட்டதாகவோ எந்த வரலாறும் திமுகவிடம் இல்லை. இதை பூதாகாரமாக பேசியிருந்தால் நீங்கள் நாகப்பட்டினம் மா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி,
கோடியக்கரை,
கோடியக்கரை, அதாவது இப்போ அந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருமே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மீனவர் பிரச்சனை, மீனவர் பிரச்சனைக்காக அந்த மக்களை திரட்டி போராட்டம், ஆர்ப்பாட்டம். நீங்கள் அங்கே தமிழ்நாட்டிலே இரண்டாவது மீன் ஏற்றுமதி மண்டலம் நாகப்பட்டினம்னு பேசுகிறார். இறால் பண்ணைகள் அதிகமாக அந்த மண்ணை கெடுத்து விடுகிறது பேசுகிறார். ஆனால் இதை யார் செய்தா? இத்தனை ஆண்டு காலம் இதற்காக திமுக என்ன செய்தது? இதுதான் அங்கே மையப்படுத்தப்பட்ட பிரச்சனை. அதை பேசினாரா? பேசலை.
மக்கள் பிரச்சனையை பதினஞ்சு நிமிஷம் பேசுறாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட பிரச்சனையை ஒரு பதினஞ்சு அதிகமா அதுல தான் கான்சென்ட்ரேட் பண்ணி பேசுன மாதிரி இருந்துச்சு. திமுக அரசியலையே பிரதானமா விஜய் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
நீங்கள் வழக்கு பாஞ்சிடும், சிறைக்கு போகணும், புஷி மீது வழக்கு பாயும், எழுதி கொடுத்தவர்களுக்கும் பயம், பேசுகிறவர்களுக்கும் பயம். திமுக நீங்கள் வீரியமாக நீதிமன்றத்தை இதுவரை நாடவில்லை. நீங்கள் திருச்சியில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர் விமான நிலையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டார். இதுக்கே விஜய் மேல ஒரு வழக்கு போட்டிருக்கணும். நீங்கள் அதை ஐஜி, திருச்சி மண்டல ஐஜியை முதலமைச்சர் அலுவலகம் நீங்கள் லெஃப்ட் ரைட் பேசி பேசியிருக்கிறார்கள். ஏன் வழக்கு போடலை? விமான நிலையத்திற்குள் ஏன் விஜய் ரசிகர்களை அனுமதித்தீர்கள்? பேரிகேட் போட்டு தடுத்துருக்கணும்.
பேரிகேடே உடைச்சிட்டாங்களே.
ஆ உடைத்தா வழக்கு போட்டிருக்கணும். அப்போ திமுக அடக்கி வாசிக்கிறது. அதனால விஜயும் திமுகவை அடக்கி வாசிக்கிறார். இதுதான் இரண்டு பேருக்கு எழுதப்படாத ஒப்பந்தம்.
ஒப்பந்தமே இப்படிதான் இருக்கு.
கண்டிப்பா நீங்க எம்ஜிஆர் அரசியல் நடத்திய போது கருணாநிதி பல வழக்குகளை போட்டார்.
ஆ
உலக சுற்று வாலிபன் படம் கொளுத்தப்படுவதற்காக தேடப்பட்டது. எம்ஜிஆர் அந்த ஃபர்ஸ்ட் பண்ணி எடுத்துட்டு எங்கே போனார்? பம்பாய் போயிட்டார். பம்பாயிலிருந்து விமானம் வழியாக தான் கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை எல்லா பகுதிக்கும் வந்தது. எங்கிருந்து? விமான நிலையத்திலிருந்து வந்தது. இப்போ விஜய்க்கு அந்த போன எந்த எதிர்ப்புமே இல்லையே.
இன்னொன்று என்னன்னு
ஜெயலலிதா இல்லை, கருணாநிதி இல்லை. ஜெயலலிதாவும் கருணாநிதியும் இருந்தால் விஜயுடைய அந்த பிரச்சார வாகனம் பனையூரில் ஸ்டார்ட்டே ஆயிருக்கு. பனையூரில் ஆ இந்த வண்டிக்கான வாகன பதிவு எங்கே?
ஸ்டார்டே ஆயிருக்கு.
இது என்ன டூரிஸ்ட் பர்மிட்டா இல்லை என்ன பர்மிட்டு? ஆ வரி எப்போ கட்டுறீங்க? எங்கே வாங்கினீங்க?
ஆர்டிஓ எங்கே போயிருப்பார்? பனையூருக்கு போயிருப்பார். உங்கள் வண்டியை நான் ஜப்தி பண்ணுறேன், உங்கள் வண்டியை நான் சீஸ் பண்ணுறேன், இதை இப்போ நீங்கள் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, சின்ன வேன் தான் பயன்படுத்தணும். ஆ இப்படியெல்லாம் பல தடைகள் போடப்பட்டிருக்கு.
ஓகே.
ஆனால் திமுக ஏன் வழக்கு போடலைன்னா, திமுகவை பட்டும் படாமலும் பேசி கொண்டு போங்கள். ஆ இந்த இந்த திமுகவுடைய வீரியமும் குறைஞ்சி போயிருக்கு, விஜயினுடைய வீரியமும் குறைஞ்சி போயிருக்கு.
ம்.
இப்போ திருச்சியில் நேருவுடைய சொத்து பட்டியலை வாசித்திருந்தால பதினஞ்சு நாள் அங்கே அரசியல் இதுவரைக்கும் பேசிகிட்டு இருப்பாங்க. இவ்வளோ சொத்தா நேருவுக்கு, இவ்வளோ சொத்தா நேருக்கு. எம்ஜிஆர் அப்படி தான் பேசுவார். எம்ஜிஆர் ஒரு தொகுதிக்கு போனால் அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய முன்னாள் இந்நாள் சொத்துக்களை பற்றி பட்டியலை வாசிடுவார்.
இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நாகப்பட்டினம் போயிருக்காருன்னா நாகப்பட்டினம் எம்எல்ஏ பேரை சொல்லி நீங்கள் இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக கேள்வி கேட்காம ஒரு அஞ்சாறு கொஸ்டின்ஸ் அதை மட்டும் கேட்குறாரு. கேட்டு முடிச்சுட்டு வழக்கம் போல் நீங்கள் செ செஞ்சீங்களா செஞ்சீங்களான்னு கேட்குறாரு. இவங்களை ஆட்சியை விட்டு தூக்குவோமா தூக்குவோமான்னு மக்களை பார்த்து கேட்குறாரு. ரொம்ப ஒரு மக்கள் பிரச்சனையை ரொம்ப கம்மியாக பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அதாங்க, அதாவது இதை இன்னும் வேகப்படுத்தினால் விஜய் வெளியே நடமாட முடியாது.
அப்போ விஜய் பயந்துட்டு தான் கம்மியாக பேசுகிறாரு.
வேற ஒரு என்ன காரணம்? அன்பில் மகேஷை பற்றி பேசினார் அங்கே. ஏ அன்பில் மகேஷுடைய இன்றைய நிலைமை என்ன, சொத்துப்பட்டியல் என்ன, ஆ அவர் எப்படி அரசியலுக்கு வந்தார், எங்கே படித்தார், என்ன நடக்குது? ஆ சரி, நாகப்பட்டினம் போனார். நாகப்பட்டினம் ப ப திமுக கூட்டணி ஆளூர் ஷானவாஸ். ஆளூர் ஷானவாசுக்கும் நாகப்பட்டினத்துக்கும் என்ன சம்பந்தம்? இவர் நாகர்கோயில், கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கிற ஆளூர். ஆளூரிலிருந்து ஏன் நாகப்பட்டினம் வந்தார்? நாகப்பட்டினத்தில் மண்ணின் மைந்தனே இல்லையா? விசிகால போராளிகளே இல்லையா? அதை கேட்டிருந்தாலும் அது ஒரு செய்தி, அதுதானே செய்தி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ புத்தாம் பொதுவா அங்கிள் டாடி மம்மி, இது அரசியல். அப்போது நீதிமன்றத்துக்கு அலைய வேண்டி வரும்.
ஓகே, குடும்பமா சேர்ந்து நீங்க கொள்ளையடிச்சு கொள்கைங்கிறத பேர்ல தான் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு திமுகவை சாடுறாரு. நான் அப்படி இல்லை, நான் உழைச்சி சம்பாரிச்ச காசை விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்துருக்கேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மீட்டிங்லையும் அவரோட சம்பாத்தியத்தை முன்னிறுத்துறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவருக்கு முழுக்க முழுக்க அவருடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டி இருக்கு. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், பலமுறை அவரை வருமான வரித்துறையினர் அவரை மானபங்கப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் நெய்வேலியிலிருந்து அவரை குற்றவாளியை போல ஒரு மகிழுந்தில் நடுவில் உட்கார வைத்து அவருடைய டோப்பாவை கலட்டி இப்படியெல்லாம் அந்த வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. இதிலிருந்து மீள்வதற்கு ஒரே வழி அரசியலில் கட்சி ஆரம்பிப்பது தான். இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். இப்போ அவர் என்ன சொ ஆ
யார் இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்தது? யார் இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்தது? அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்ட்டீங்க, கொடுத்தால் யாருன்னு தெரியணும்ல.
ஆமாம், இல்லை அவருக்கு சில திரைத்துறை நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆண் நண்பர்கள், பெண் நண்பர்கள்.
ம்.
நம்ம அதை தாண்டி உள்ளே போக வேண்டாம்னு நினைக்கிறோம். அப்போது இந்த வேலை திட்டம்தான் இவரை இப்பொழுது இயக்குகிறது. இதை விட இவரை முழுமையாக இயக்குவது புஸ்ஸி ஆனந்த். நீங்கள் மருது அழகராஜ், அவர் சரத்குமார் கட்சியில் இருந்தார், விஜயகாந்த் கட்சியில் இருந்தார், பல கட்சிக்கு போயிட்டு கடைசியாக நடராஜன்ட்டு போய் சரணடைந்தார். அதிமுகவில் இருந்தார், நல்ல பேச்சாளர், எழுத்தாளர். இப்போ அவர் கதவை தட்டி தட்டி பார்த்தார். யார் கதவை?
விஜய் கதவை.
விஜய் வீட்டு பனையூர் கதவை தட்டி தட்டி பார்த்தார்.
ம்.
புஸ்ஸி அவரை அனுமதிக்கவே இல்லை.
அப்ப விஜயை வந்து கட்சியை நிர்வகிக்கிறாரா, விஜய் சுத்தி உள்ளவங்க கட்சியை நிர்வகிக்கிறாங்களா?
புஸ்ஸி ஆனந்தை தாண்டி யாரும் உள்ளே போக முடியல. ரெண்டாவது, நீங்கள் நாகப்பட்டினத்தில் காளியம்மாள் இணைந்து கொள்ள முயற்சி செய்தார்.
ஆமா,
ஆனால் காளியம்மாளையும் பனையூர் கதவு திறக்கவில்லை.
காளி
ஏன் திறக்கலைன்னா புஸ்ஸி ஆனந்த் அந்த கதவினுடைய சாவிகளை வைத்திருக்கிறார்.
இப்போ காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுனதுலேருந்து அவங்கள்ட்ட கேட்கப்படுற கேள்வி, நீங்க தாவே கால இணையறீங்களா, தாவே கால இணைய, அவங்களும் இணைய மாட்டேன்னு சொல்ற, இணையணும்னு சொல்ல, காலம் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட செய்தி சேனல்கள்ல என்ன பேசப்பட்டு இருந்துச்சுன்னா, காளியம்மாள் இன்னைக்கு இணைய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கான சூழலே உருவாகலையே.
இல்லை, அது புஸ்ஸி ஆனந்த் தடுக்கிறார்.
ஆ ம்
ஏன்னா புஸ்ஸிக்கு அரசியலே தெரியாது. பாண்டிச்சேரியில் ஒரு முகமதியர் ஒருவருடைய உதவியாளர் அந்த புஸ்ஸி தொகுதியில் அவர் மரணமடைந்தார். மரணமடைந்த பிறகு அவருடைய உதவியாளரான இந்த முனுசாமி, அவர் பேர் முனுசாமி,
புஸ்ஸி ஆனந்த் பேரு.
ஆமாம், விரவு கடை வைத்திருந்தார். விரவு கடை முனுசாமி தான் ஒரு பேர். அப்போ அந்த மரணமடைந்த முகமதியர் குடும்பம் பெரிய குடும்பம். அங்கே முகமதியர் வாக்கே நிறைய இருக்குது. புஸ்ஸி புஸ்ஸி என்பது ஒரு பிரெஞ்சு பேர், அந்த தொகுதி பேர் புஸ்ஸி, அந்த தெரு பேர்.
ஆ பாண்டிச்சேரியே ஒரு பிரெஞ்சு ஆதிக்கத்துல இருந்தது தானே
ஆ அப்போது இந்த அந்த முகமதியருடைய குடும்பத்துக்கு இவர் ரொம்ப விசுவாசி. சரிப்பா, நான் நிற்கிறேன், நீங்கள் நீ நில்லுங்க, எங்கள் அப்பாவுடைய விசுவாசி மகனெல்லாம் சேர்ந்து இவரை நிறுத்துனாங்க அந்த புஸ்ஸி தொகுதியில். வெற்றி பெற்று எம்எல்ஏ ஐயாயிரம் ஓட்டு, அவ்வளோதான்.
மொத்தமே. ஆ
ஆனால் இப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, மருது அழகராஜ் உள்ளே வந்தால் மருது அழகராஜ் விஜய்க்கு எழுதி கொடுப்பார், அரசியல் சொல்லி கொடுப்பார். தன்னுடைய இடம் பறி போய்விடும்.
ம். இன்னொன்னு ம்.
காளியம்மாள் வந்தால் தன்னுடைய இடம் பறி போய்விடும். விஜய்க்கு தன்னை தாண்டி ஆலோசகர்களாக மாறிவிடுவார்கள். காளியம்மாளை கூப்பிடு, மருது அழகராஜை கூப்பிடு. இப்படியான விஷயங்களை தவிர்ப்பதற்காக மட்டுமே புஸ்ஸி ஒரு பெரிய சுவற்றை எழுப்பி வச்சிருக்கார்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுப்பயணத்துல எல்லா இடத்துலையுமே விஜய்க்கு வேல் கொடுக்கப்படுது. தமிழ்நாட்டுல இந்த வேல் அரசியல் இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கா?
இல்லைங்க, அது அதாவது எல்லா பழக்கம் தமிழ்நாட்டில் இருக்குது. வேலும் கொடுப்பான், கத்தி கொடுப்பான். இது எல்லாமே ஒரு உற்சாக அரசியல் தான். இதில் பெரிய அரசியல் ஒன்றும் இல்லை.
இல்ல வேலுக்கு பின்னாடி இந்துக்கள்ங்கிற ஒரு ஓட்டை எடுக்கிறா பாக்குறாரா விஜய் அப்படின்னு யோசிக்கலாம்ல.
இல்லை, அதாவது முருக பக்கத்து அது இல்லை. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ அரசியல் யார்கிட்ட யாரிடமும் அரசியல் இல்லை. மிக எளிதாக பற்றக்கூடியது ஆன்மீகம்தான், கோயில் தான், பாஜக பண்ணுற அரசியல் தான்.
ம்.
அப்போ அதில் வீரவாள் வீரவேல் வேல் கொடுப்பது தமிழர்களுக்கு மிக எளிதான ஒரு விஷயம்.
ம்.
அதற்காக அது கொடுக்கப்படுகிறத தவிர அதுக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இல்லை. அது கொடுப்பவர்களுக்கும் அரசியல் இல்லை. அரசியலே இல்லாத கூட்டம் தான் விஜய் கூட்டம். இந்த கூட்டம் அரசியல் இல்லாத கூட்டம் தான்.
அரசியல் இல்லாத கூட்டம். ம்.
இந்த கூட்டத்தை எப்படி திமுக அதிமுகவை தாண்டி வெற்றி பெறப் போகிறது என்பதுதான் இப்போ விவாதமே. இவர்கள் இவ இவர்களை அரசியல் மயப்படுத்தணும்.
ம்.
இந்த கூட்டத்தை அரசியல் மயப்படுத்த வேண்டும்.
அரசியல் படுத்து
ஆனால் அரசியல் விஜயவே அரசியல் மயப்படுத்த முடியலையே, அவருக்கே அரசியல் தெரியலையே.
இப்ப எல்லா இப்ப எல்லாருமே விஜய் மேல வைக்கிற விமர்சனம் வந்து அவரோட ரசிகர்கள் அவ்வளவு கூட்டம் கூடுது, ஆனா அவ்வளவு ஓட்டா மாறான்னு சொல்றாங்க. ஆனா எல்லாருக்குமே ஓட்டு இருக்குல்ல, கண்ணை மூட்டு ஓட்டு போட்டான்னா
இல்லைங்க, என்னதான் ஓட்டு போட்டாலும் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக வாக்கை விட முதல் சுற்றிலேயே அதிமுக திமுக வாக்கை விட அதிகமாக கிடைக்காது. அப்படி கிடைத்தால் மட்டும்தான் நீங்கள் உங்களுக்கான அதிகாரத்தை தக்க வைக்க முடியும். எம்ஜிஆருக்கே ஒரு பத்து வருஷம் தேவைப்படுறது. அண்ணா அறுபத்தி ஏழில் முதலமைச்சர் ஆனால் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு எழுபத்தி ஏழு, பத்து வருஷம் ஆயிடுச்சு.
அதுக்குள்ள அவர் கட்சியில இருந்து எம்எல்ஏவா இருந்து பொறுப்புகள்லாம் வகிச்சு தான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு போனாரு. விஜய் இந்த ஸ்ட்ரைட்டா இந்த அவரோட கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது விஜய் அவர் வந்து எம்ஜிஆரை வந்து அவர் கம்பேர் பண்ணிக்கிட்டே வர்றாரு தன் கூட. அப்படிங்கிற போது இதனால விஜய்க்கு என்ன லாபம்?
இல்லை, எம்ஜிஆர் ரசிகர்கள் தனக்கு பின்னாடி வருவாங்க, தன்னை எம்ஜிஆராக பார்ப்பாங்க, அண்ணாவை பா அண்ணாவாக பார்ப்பாங்க. பெரியாருக்கு வணக்கம், எம்ஜிஆர் அண்ணாவுக்கு வணக்கம்னா நீங்கள் இங்கே ஒரு திராவிட இயக்கம் வேரூன்றி இருக்குது. இரண்டாவது, பெரியார் மிக சாதாரணமாக பெரியாரிடம் வந்து பிரிந்து வந்த அண்ணாதுரை அறுபத்தி ஏழு முதலமைச்சர் ஆக முடியல. நாற்பத்தி ஒம்போதில் திமுகவை ஆரம்பிக்கிறார். நாற்பத்தி ஒம்போதில் திமுக ஆரம்பிக்கப்பட்டு அது அறுபத்தி ஏழில் தான் ஆட்சியை பிடிக்குது. பதினெட்டு வருடம் மூன்று தேர்தல் தேவைப்பட்டது. அண்ணா பெரியாரிடம் திராவிட இயக்க அரசியலை முழுமையாக கற்றுக்கொண்டவர். துண்டுச்சீட்டெல்லாம் இல்லாமல் மூணு மணி நேரம் எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் பேசுவார். யார்?
அண்ணா.
அண்ணா. அண்ணாவை போல பல பேர் பல அண்ணாக்கள் இருந்தாங்க. தமிழ்நாடு முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் செய்வான். கூட்டம் நடந்து கொண்டே இருக்கும்.
இப்ப விஜய் அந்த அந்த மாதிரியான ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளலையா?
இல்லை, அது அது நீங்கள் எம்ஜிஆர் இது போல் ப பல கூட்டத்தை நம்ம நானே என்னுடைய வாழ்நாளே பார்த்துருக்கேன்.
ம்.
ராத்திரி பத்து மணிக்கு வர்றாருன்னா காலையில் பத்து மணிக்கு தான் வருவார்.
ம்.
கட்டிச்சோத்தை கட்டிட்டு மாட்டு வண்டியில் சாப்பிட்டுட்டு மாட்டு வண்டியிலே படுத்து கிடப்பான்.
இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இன்னைக்கு வந்து பைக்லையும் வேற ஊர்கள்லேருந்து கார்கள்லையும் வந்து இன்னைக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்ப ஏறக்குறைய ஒரு ஒரு விஜய்க்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் இருக்க மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, அது எம்ஜிஆருக்கு அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டம், அண்ணாவுக்கு அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டம்.
ஆ அரசியல்.
இதெல்லாம் பெரியார் அரசியல் மயப்படுத்தி வைத்திருந்தார்.
ம்.
திராவிட இயக்கம் ஒரு காலகட்டத்தில் பெரியாரோட மரணத்திற்கு பிறகுதான் இந்த திராவிட இயக்கம் கம்யூனிசம் மாறிச்சு. இப்போ அவர் போயிருக்கார்ல நாகப்பட்டினம், கீழத்தஞ்சை மாவட்டங்கள் பூராம பெரியார் இயக்கங்கள் ரொம்ப மிகுதியாக இருந்த காலம்.
ம்.
அப்போ பெரியார் இயக்கம் வளர்ந்தது. பெரியார் மரணத்திற்கு பிறகு அது அப்படியே சி கருப்பு சிவப்பாக மாறியது.
ம்.
இப்போ அது போன்ற பெரிய ஆச்சரியங்கள் அதிர்ச்சியெல்லாம் நடந்தது. ஆனால் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த இருபது வயது இளைஞர்கள் இந்த அளவுக்கு வாக்காளர்களை அல்லது வாக்குகளை கவரக்கூடிய அரசியல் தெரிந்தவனா இல்லை.
ம்.
இப்போ அண்ணா காலத்து அரசியல்வாதி, பெரியார் காலத்து அரசியல்வாதி,
ம்.
அண்ணா காலத்து அரசியல்வாதி, ரெண்டு தலைமுறை. அதற்கு பிறகு கருணாநிதி காலத்து அரசியல்வாதி, எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, ஜெயலலிதா, எடப்பாடி, இப்படி ஏறக்குறைய ஆறு அரசியல் மாற்றங்கள் மூணு தலைமுறை நடந்திருக்கு. இந்த மூணு தலைமுறை நடந்த பிறகுதான் திராவிட இயக்கங்கள் அதிமுக திமுகவா வேறு ஊன்ற ஆரம்பித்தது. இது போன்ற சாதாரண விஷயங்களாக இல்லை. அண்ணா அடி உதை, பெரியார் மீது திருச்சியில் மலை சட்டி, சேகரிக்கப்பட்ட மண்பானை மலைச்சட்டி பெரியார் தலையில் போட்டு உடைக்கப்பட்டது.
பாண்டிச்சேரியில் கருணாநிதியை காங்கிரஸ்காரர்கள் பிரச்சாரத்துக்கு போன இடத்துல கருணாநிதி மரணமடைந்து விட்டார்னு அடித்து தூக்கி தெருவில் வீசிட்டு போயிட்டான். யார? கருணாநிதியை.
ம்.
இப்படி ரத்தம் சிந்தி தான் இந்த திராவிட இயக்கங்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. எம்ஜிஆர் கடைசியிலே நடத்த முடியல. திமுகவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு நீங்கள் நீதி கேட்டு தெரு தெருவாக போய் நீங்கள் ஆட்சிக்கு எழுபத்தி ஏழில் வந்தார். எண்பது அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. எம்ஜிஆர் புது வாழ்க்கையே வேண்டாம் சினிமாவுக்கு போகிறான்னார் எண்பது.
ம்.
எம்ஜிஆர் பிரிந்து வருகிற பொழுது எஸ்டிஎஸ்ஸு, ஆர் எம் வீரப்பன், ராஜாராம், பெரிய பெரிய திராவிடைய பண்ருட்டி ராமச்சந்திரன், இப்படி பெரிய பெரிய ஜாம்பவான்களாக வந்து எம்ஜிஆரை வழிநடத்தினார்கள். ஆ இப்போ இங்கே இந்த பக்கம் பார்த்த விஜய்கிட்ட புஷியானது யாரையுமே உள்ளே விட மாட்டேங்கிறார். யாரையும் ஆ பல பேர் முட்டி பார்க்குறாங்க.
உள்ள விட மாட்டேங்குது.
செஞ்சி ராமச்சந்திரன் போய் போன வாரம் திரும்பி வந்துட்டார். ஆலோசனைகளை சொல்ல முடியல. ஆலோசனைகளை இப்போ அவருக்கு ஆலோசகராக இருக்க ஜான் ஆரோக்கியசாமியே ஒரு வீடியோ போட்டார். என்னை புஷியானது பக்கத்திலே நெருங்க விட மாட்டேங்கிறார். ஆ ஆலோசனையே சொல்ல முடியல, பேசவே முடியல, பெரிய இடைவெளி.
ம்.
இப்படியெல்லாம் இப்போ கூட இருக்கார்ல.
ஆமா ஐயா, இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தான் பிரச்சாரத்துக்கு வராரு. இன்னொன்று போன சனிக்கிழமை வந்தால் அடுத்து இந்த சனிக்கிழமை தான் வராது. மற்ற நேரத்தில் மக்களை சந்திக்கிறது இல்லை. இந்த மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ந்து விஜய் மேலே வைக்கப்படுது. விஜய் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அவருக்கு முதல்ல க புஷி ஆனந்தி, கடலூர் சந்திரசேகர், ஜோசி ரெண்டு பேரையும் மாற்றணும்.
நீங்க எல்லா இன்டர்வியூலையும் இந்த ஜோசியக்காரரை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த ஜோசியக்காரர் யாரு தான்?
கடலூரில் சந்திரசேகர்னு ஒருவர், அவர் தான் புஷி அறிமுகப்படுத்துகிறார்.
ம். ம்.
அறிமுகப்படுத்திய பிறகு குடும்பத்தை பிரிக்கிறார், மனைவியை மக்களை பிரிக்கிறார். இப்போ எஸ் ஏ சந்திரசேகர் பார்க்குறவங்ககிட்ட பூரா புலம்புறாரு, என் மகனை முதல்ல புஷிட்டு காப்பாற்றுங்க. மகனையும் அப்பனையும் பிரித்ததே புஷி தான். ஆ அப்போ ஆமாம், அம்மாவும் மக அப்பாவும் மகனையும் பார்க்க முடியல, மனைவியும் குழந்தைகள் மகனும் மகளும் பார்க்கவே முடியல.
இது எல்லாம் ம்.
மகன் ஒரு படம் டைரக்ட் பண்ணணும்னு மூணு வருஷமாக முயற்சி பண்ணுறான், அப்பனுக்கு மகனுக்கு தொடர்பே இல்லை. இதெல்லாம் யாருன்னா நீங்கள் புஷி மூலம் கடலூர் சந்திரசேகரன்.
ம்.
நான் சொல்லுவதை மட்டும் நீங்கள் கேளுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரம் பண்ணுங்க.
ஓ, இதுவே அந்த ஜோசிகாரர் சொல்லி தான் பண்றாரா?
சனி பார்வை உக்கரமாக இருக்குது.
ஆ.
நீங்கள் உக்கர பார்வையை குறைப்பதற்கு சனிக்கிழமை மட்டும் மக்களை பாருங்கள்.
ம்.
நீங்கள் இந்த சினிமாக்காரன் பொறுத்த வரைக்கும் எல்லா ஜோசியம் பார்த்தா செய்வான். படம் பூஜை, படம் ரிலீஸ் பண்ணுறது, நடிக்க போகிறது எல்லாமே. நீங்கள் ஜெயலலிதா திராவிட இயக்கத்திலிருந்து வந்த ஒரு பார்ப்பன பெ பெண்மணி. நீங்கள் எம்எல்ஏ பட்டியலை அந்த அம்மா நேரம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகும், காளிகாம்பாள் கோயில் போகும், இல்லைன்னா சிதம்பரம் போகும். அங்கே அங்கே வச்சு தான் பூஜை பண்ணி யாரை எம்எல்ஏ லிஸ்ட்டு சாமியை வந்து ஓட்டு போடுது.
எம்எல்ஏ லிஸ்ட்டு
மூட நம்பிக்கை. மகாமத்தில் எத்தனை பேர் செத்து போயிட்டான். இப்போ இதெல்லாம் விஜய் வரை வந்து சேர்ந்துருச்சு. நீங்கள் விஜயை கட்டுப்படுத்தணும்னு முடிவு பண்ண புஸ்ஸி சோசியத்தை வச்சு தான் கட்டுப்படுத்துறது. நீ குடும்பத்தை மனைவி மக்களை பிரிந்து காவி உடை அணியாத சம்சாரியாக சன்னியாசியாக இருந்தால்தான் முதலமைச்சர் நாற்காலி.
சி ம்
இப்படி நம்ப வைக்கப்பட்டு விட்டார். யாரா? விஜய். பெத்த அப்பனே அழுகிறார, என் மகனை பார்க்க முடியல, என் மகனுடைய கட்டுப்பாடு இல்லை, புஸ்ஸி பிரித்து விட்டார். புஸ்ஸி பிரிச்சுட்டார். அவருடைய பிஏவாக இருந்த பிடி செல்வகுமார் என்னையும் பிரிச்சுட்டார். அப்பாவும் பிடி செல்வகுமாரும் ஒரு பிஏ அழுகிறார், ஒரு இந்த பக்கம் அப்பா அழுகிறார். அப்போ இதெல்லாம் யாருடைய சூழ்ச்சினா புஸ்ஸியுடைய சூழ்ச்சி தான். புஸ்ஸி யாரை வைத்து கட்டுப்படுத்துகிறாரு? கடலூர் சந்திரசேகரன்.
சரி, அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்பொழுது விஜயை சுற்றி யாரும் அரசியல் தெரிந்தவர்கள் இல்லை, அதை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த்ங்கிறீங்க. அப்படிங்கும்போது எலெக்ஷன்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரு வேட்பாளர் நிற்கணும். அது ஒரு தெரிஞ்ச முகமாக இருந்தால் தானே அந்த கட்சிக்கு வலுவான ஒரு வாக்குகளை கொடுக்கும். இந்த எந்த ஒரு புரிதலுமே இல்லாமையா விஜய் இருக்காரு?
இல்லை அப்படின்னா இந்த புரிதல் இருந்தால் அடுத்த கட்டத்துக்கு ந நகர்ந்திருப்பார். கட்சிக்கு வந்த மருது அழகராஜை சேர்த்திருப்பார், காளியம்மாளை இன்றைக்கு சேர்த்திருப்பார். எவ்வளோ பெரிய செய்தி அது.
நீ காலையில்
காளியம்மாள் இன்றைக்கி அந்த வாகனத்தில் ஏற்றப்பட்டு காளியம்மாள் சகோதரி, மீனவர் சமூகமே என் சமூகம், மீனவர்களுக்காக கண்ணீர் விடுவேன், கடல்தான் என்னுடைய அரசியல், மீனவர்களுடைய கண்ணீர் தான் என்னுடைய கண்ணீர், இந்த டயலாக் பேசி காளியம்மாளை மேடை மேலே மேடையில் ஏற்றியிருந்தால் ஏழு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மீனவர்கள் யார் பண்ணி வந்திருப்பா?
விஜய் பின்னாடி வந்துருவாங்க.
ஆ, ஏன் அதை செய்யலை? புஸ்ஸி தான் இதற்கான ஜெயலலிதாவுக்கு சசி, விஜய்க்கு புஸ்ஸி.
ம் புஸ்ஸி. சரியா, இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ விஜய் இதே மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாடுலேயே போனார்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, அவர் முதலமைச்சராகவே ஆயிட்டார்.
எதுல?
எட்டு அமைச்சர்கள், ஆ புஸ்ஸி ஆனந்து, ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், இப்படி எட்டு அமைச்சர் தயார்.
ஆ
நீங்கள் தேனியில் லெஃப்ட் பாண்டி, ஆ அட்டாக் பாண்டி தம்பி மாதிரி இருக்கார். ஆ அவர் தேனி மாவட்ட செயலாளர் ராஜமோகன் இருக்கார்.
ராஜ்மோகன் ஒருத்தர் இருக்காரு. ம் ம்
இப்படி எட்டு அமைச்சர்கள், காமராஜ் அமைச்சரவையில் எட்டு பேராம். அதே போல் எட்டு அமைச்சர்கள் உருவாயிட்டாங்க. அப்போ திமுகவும் அண்ணா திமுகவும் டெபாசிட் போய் விஜய் முதலமைச்சரை கற்பனை பண்ணிப்பாருங்க. இப்படி ஒரு கற்பனை உலகத்தில், ஏன்னா ஒரு காலகட்டத்தில் கரகாட்டப்பாரம் கிராமம் பூரா நூறு நாள் ஓடுது. ராமராஜன் என்ன சொல்கிறாரு? நான் தாண்டா அடுத்த முதலமைச்சர் சொன்னாரா இல்லையா? ஆ, விஜயகாந்த் என்ன சொன்னார்?
சொன்னார் சொன்னார்
மக்களோடும் கூட்டணி, ஆண்டவனோடும் கூட்டணி. ஆ, C P M, C P I, Marx, Engels, Lenin, Mao Zedong, இப்படி அத்தனை பேரை வழிகாட்டியாக கொண்ட இரண்டு கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எங்கே படுத்து கிடந்தாங்க? கோயம்பேடு கல்யாண மண்டபத்தில் காத்திருந்தார்கள். யாருக்காக? விஜயகாந்துக்காக. நடந்ததா இல்லையா?
நடந்தது நடந்தது.
வைகோ காத்திருந்தார், பிஜேபி காத்திருந்தது.
எல்லாருமே
ஆ, இப்போ என்ன ஆனார்?
விஜய்க்கும் அதே நிலைமை தான்.
நூறு சதவீதம் அப்படித்தான்.
ம்
ஏன்னா சினிமா கிளாமர், சினிமா கவர்ச்சி, அது ஒரு அரசியல் கவர்ச்சி அல்ல, அரசியல் சித்தாந்த கவர்ச்சி அல்ல. சினிமா கவர்ச்சி என்பது நீண்ட நாள் ஓடாது. விஜயகாந்துக்கு என்ன நேர்ந்ததோ அதுதான் விஜய்க்கும் நேரும். ஏன்னா எதிரி வலுவானவர்கள், திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் வலுவானவர்கள். நீங்கள் செந்தில் பாலாஜி தான் சொல்லுவாராம், ஏன்டா அவனுங்களை பூத்து வரைக்கும் விடுற, அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிடுறா, எங்கே வீட்டிலே பர்ச்சேஸ் பண்ணிடு, மாவட்டம் ஒன்றியம் நகரங்கிற எல்லாம் என்ன வேணும் உனக்கு இந்த வச்சு பூத்தில் வந்துலாம் வேற பேசணும், வீட்டிலே பேசிடு. கரூரில் மட்டும் விஜய் நின்று ஜெயிக்க சொல்லுங்கள், திமுக திமுகவுக்கு எதிராக பெரிய வாக்கு வங்கி வாங்க சொல்லுங்க. அப்போது பல சூட்சுமங்கள் இருக்குது. நீங்கள் நேராக போய் மிஷினில் அமுத்தினாலும் ஓட்டு உழுகாது. ஆ, ஓட்டு உழுகாது, உதவி சொல்லிட்டு தான் உழுகும்.
விழுகாது.
ஏன்னா தேர்தல் ஆணைய அதிகாரிகள் பூரா லோக்கல் அட்மின் அதிகாரிகள் தான் உட்காந்துருப்பான். ஆ, அதிமுக திமுக உட்காந்துருப்பான். ஏப்பா வர்றதை ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம். ஆ, எவ்வளோ நான் முந்நூறு ஓட்டு நானூறு ஓட்டு பதிவாகாமல் இருக்கா, ஆளுக்கு நூற்றம்பது ஓட்டு போட்டுக்குவோம், எடுத்துக்குவோம். இந்த புது பயலை உள்ளே விடாத, எங்கே
பூத்துக்குள்ளேயே விடாத,
பூத்துக்குள்ளே விடாத, ஆ, அடித்து விரட்டு. அதிகாரி துணையோடு போலீஸ் துணையோடு யா எங்கே விரட்டப்படுவார்கள்?
பூத்தை விட்டு வெளில
பூத்தை விட்டே விரட்டிடுவான். எழுதி வச்சுங்க, கலவரம் நடக்குதா இல்லையான்னு பாருங்க. காரணம் இதெல்லாம் உனக்கு கைவந்த கலை. யாருக்கு?
திமுக
தா திமுக அண்ணா திமுக இதுக்கு திராவிட இயக்கத்துக்கு கைவந்த கலை. நீங்கள் இந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிக்காரனையும் வாக்காளர்களையும் முழுமையாக ஸ்கேன் பண்ணி அப்படியே எதில் வச்சுருப்பான், தலையில் வச்சுருப்பான். அதான் அவனுக்கு சூப்பர் கம்ப்யூட்டர். பார்த்தா முடிவு பண்ணியிருப்பான் இவன் யாருக்கு ஓட்டு போட்டு வெளியே வர்றான்னு. உள்ளே போகும்போதே இவன் யாருக்கு ஓட்டு போடுவான்னு முடிவு பண்ணியிருப்பான். இப்படி அனுபவம் வாய்ந்தவர்களோடு வெற்றி பெற்று நேர முதலமைச்சர் நாற்காலிக்கு எப்படியா போக முடியும்? இதெல்லாம் அவ்வளவு சாத்தியம் இல்லை. நீங்கள் இப்போ எதிரி வெளியிலேயே இல்லை, எங்கே இருக்கான்? புஷி ஒரு ஆளே போதும். புஷி தன்னை தாண்டி யாரையும் விஜயை சந்திக்க அனுமதிக்க மாட்டார்.
ஒரே
அறிவாளிகளே கூடாது, ஆ அரசியல்வாதிகளே கூடாது, அனுபவசாலிகளே கூடாது. புஷி கட்டுப்பாட்டில் யார் இருக்கணும்? விஜய் இருக்கணும். இதுதான் விஜயனுடைய அரசியல். விஜயகாந்த் அரசியல் எப்படி மனைவியும் மைத்துனரும் தான் முடிவு பண்ணாங்க. அதே போல் புஷியும் கடலூர் சந்திரசேகரன் தான் விஜயனுடைய எதிர்காலத்தை முடிவு செய்வார்கள். அதனால் திமுக அதிமுக இரண்டு இரண்டு பெரு பூதங்கள், ஆ சாதாரண பூதம் இல்லை, மலை முழுங்கி மகாதேவன்கள். இவர்களை மீறி வரு வந்து வெற்றி பெற்று நூற்றி பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று கோட்டைக்கு போய் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காருவது என்பது பகல் கனவாகத்தான் முடியுமே தவிர, அது அண்ணாவுக்கு பதினெட்டு ஆண்டு காலம், எம்ஜிஆருக்கு பத்தாண்டு காலம், இப்படி பள்ளிய பெரிய ஜாம்பவான்களுக்கே பல தேர்தல்களை சந்திக்க வேண்டியிருந்தது. முதல் தேர்தலில் முதலமைச்சர்னா பல பேர் வந்துடுவான். அதற்கெல்லாம் விஜய்க்கு போதிய அனுபவம் இல்லை. விஜயை சுற்றி இருக்கிற கோடாரி காம்புகள் அவர்களே அதை தடுத்து விடுவார்கள்.
ஓகே, கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி.
நன்றி, வணக்கம்.